குரழு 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 தானுங்க திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறளு தானுங்க குரழு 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 தானுங்க திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்கள் தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்கள் குரலு குறள் குரல் குரலு குரலு தானுங்க திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க இனிமையாக பேச சொல்லும் நூறாவது குரலுங்க உண்மைதனை பேச சொல்லும் வாய்மை என்னும் அதிகாரங்க இருமையாக பேச சொல்லும் நூறாவது குரலுங்க உண்மைதனை பேச சொல்லும் வாய்மையினும் அதிகாரங்க திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன் தான் திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன் தான் அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் அடைந்தான் அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் மடையந்தா குரல் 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 தானுங்க திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க திருக்குறளின் சிறப்புகளை ஒவை சொன்னாரு வான்புகழ் வான் புகழ் பாரதியும் சொன்னாரு திருக்குறளின் சிறப்புகளை ஒவ்வொரு சொன்ன வான் புகழ் வள்ளுவர் பாரதியும் சொன்னாரு இத்தனை பேரு கூட நீங்க இன்னும் படிக்கல கொஞ்சம் நீங்க எண்ணி பாருங்க குரல் நமக்கு கிடைத்த பெருமைங்க கொஞ்ச நீங்க எண்ணி பாருங்க குரல் நமக்கு கிடைத்த பெருமைங்க குரல் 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 தானுங்க திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்கள் தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க குரல் குறள் குரல் குரல் குரலு தானுங்க திருவள்ளுவர் எழுது வைத்தார் திருக்குறள் தானுங்க குறள் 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 குரழு குரழு தானுங்க திருவள்ளுவர் எழுது வைத்தார் திருக்குறளு தானுங்க